வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான கமர்ஷியல் பில்டிங் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தென்காசியிலே முக்கியமான ஏரியா தென்காசியோட பழைய பஸ் ஸ்டாண்ட். இந்த ரோட்டில் நிறையா ஷோரூம் இருக்குது, கடைகள் இருக்குது, பிஸ்னஸ்க்கு சூப்பரான இடம். இந்த ரோட்டு மேலே ஒரு 4 சென்டில் ஒரு பில்டிங் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம தென்காசியோட பழைய பஸ் ஸ்டாண்டு இது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் எப்போதுமே பிஸியாக இருக்கும், மக்கள் நடமாட்டமும் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல தான் பிஸ்னஸ் எல்லாமே நல்லா நடந்துகிட்டு இருக்கும். ஸோ இதில் பிஸ்னஸ் பர்பஸ்க்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் ஒரு சூப்பரான பில்டிங் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதிலேருந்து ஒரு 100 மீட்டர், சாரி 50 மீட்டர் தான் இருக்கும். அவ்வளோ பக்கத்துலேயே இந்த பில்டிங் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா நம்ம யானைப்பாலம் சிக்னல் வரும். அந்த சிக்னலுக்கு முன்னாடியே நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது நம்ம யானைப்பாலம் சிக்னல். இதில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கும். இதில் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா கோவில். இந்த ரோட்டில் போனோம்னா பழைய பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு போய்கிட்டு இருக்கோம் ரயில்வே ஸ்டேஷன்ட்டு. இந்த ரோட்லேயே இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. எப்போதுமே பிஸியாக இருக்கிற ஏரியா. மொத்தம் 4 சென்ட் லேண்டு ப்ளஸ் பில்டிங்கோடு இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு பில்டிங்கோடு இருக்குது. நல்ல ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த கடை அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் சுற்றி நிறைய கடைகள் இருக்குது. எல்லாமே கமர்ஷியல் கடைகள் தான். இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க பில்டிங். இந்த பவுண்டரியிலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு இந்த பில்டிங் அமைஞ்சிருக்குது. ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட 40 அடியும் நீளம் 43 அடியும் இருக்குது. தூரத்தில் தெரியுது பெட்ரோல் பல்க். நல்ல இடங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. கமர்ஷியலாக ஒரு ஷோரூம், மொபைல் ஷாப் வைக்கிறதுக்கும், ஒரு ஷோரூம் வைக்கிறதுக்காகவும், ஒரு கிளினிக் வைக்கிறதுக்காகவும், ஏதாவது ஒரு ஷோரூம் பர்பஸ்க்காகவும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். தென்காசி மெயின்லேயே நீங்கள் ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் கமர்ஷியலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கிருஷ்ணா லாட்ஜ், கிருஷ்ணா டூரிஸ்ட் ஹோம்னு நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. அதுலேருந்து பக்கத்துலேயே தான் நம்ம இடமா அமைஞ்சிருக்குது. சுற்றி எல்லாமே ஷோரூம், நிறைய ஷோரூம் இருக்குது. நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ஷோரூம் இருக்குது. ஸோ இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். தென்காசியை பொறுத்த வரைக்கும் கோயில் வாசலை சுற்றி உள்ள ஏரியாவில் இப்போ ஒரு சென்ட்டுக்கு 1 கோடி ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்குது. இந்த இடம் அவ்வளோ ரேட்டு சொல்லலை, ரீசனபிளாக தான் சொல்லியிருக்காங்க நம்ம பில்டிங். ஸோ இப்போ நீங்கள் உடனே சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த பில்டிங்கில் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி ஒரு கிளினிக் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. மொபைல் ஷாப் போடுறதுக்கு சூப்பர் இடம், ஷோரூம் வைக்கிறதுக்கும் ஒரு நல்ல இடம், கிளினிக் பர்பஸ்க்காகவும் இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். தென்காசி மெயின்லேயே இந்த இடம் வந்துடுது. உங்களுக்கு எதுவும் தென்காசியில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலும் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். 40 அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால 4ஆக ஸ்ப்ளிட் பண்ணி கூட தனித்தனியாக ரெண்டால் விட்டுக்கலாம். ஒரே பில்டிங்காக யூஸ் பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். மாடிலையும் பில்டிங் இருக்குது.
பில்டிங்கோட வடக்கு பகுதியில் மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடிலையும் தனியாக ரெண்டலுக்கு விட்டனாலும் விட்டுக்கலாம், கிரவுண்ட் ஃப்ளோரில் தனியாக ரெண்டலுக்கு விட்டனாலும் விட்டுக்கலாம். தனியாகவே ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. இதில் நம்ம பில்டிங்க்கு உண்டான பாத்ரூம் உள்ள இருக்குது. போர் இதில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடியை தனியாக ஒரு ஆஃபீஸ் பர்பஸ்க்காகவோ எதுக்காகவோ ரெண்டல் கொடுக்கலாம். ரெனோவேஷன் பண்ணால் பில்டிங் வேறு லெவலில் இருக்கும். தென்காசி மெயின்லேயே இந்த மாதிரி ஒரு பில்டிங் இல்லை சேல்ஸ்க்கு, இது மட்டும்தான் சேல்ஸ்க்கு இருக்குது. மாடியில் உள்ளதுக்கு பாத்ரூம் இந்த பக்கம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஏரியாவில் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.